ஒரு அழகான கிராமத்தில் ஒரு சிறந்த கருவாலையுடன் வாழ்ந்த ரவிமேஸ்திரி என்பவன் இருந்தான். அவன் மரங்களை ஓவியமாக ஆவிபோல் மாற செய்யுவதில் மிகவும் நிபுணன். கிராமத்தோர் அனைவரும் அவனை பாராட்டினாலும் ரவி எப்போதும் தனது சிறிய வேலை மண்டபத்தில் தொழில் புரிந்தார். ஐயர் வீட்டில் வசிக்கும் அஞ்சலி என்ற புத்திசாலி ஆர்வமுள்ள பெண் ரவியின் வேலைக்கு பரிதாபமாய் பார்க்க விரும்பியது. அவன் மரத்தில் அற்புதங்களை உருவாக்கும் கலை அவளை மயக்கியது. அன்றாடம் அவள் ரவிக்கு தண்ணீர், பழங்கள் கொண்டு வரவும் சில நேரங்களில் அவனை பார்ப்பதற்காக சிரித்தும் இருக்கிறாள். இதனால் ரவியின் இதயம் ஒற்றுமையாக துடித்தது. ஒரு நாள் கிராமத் தலைவன் ரவிக்கு கோவில் விழாவிற்காக புதிய மரத்துணை வைக்கச் சொல்லினார். பெரிய வேலை என்பதால் ரவி நாளும் இரவுமாக பணியாற்றினார். அவன் உழைப்பைக் கண்ட அஞ்சலி தனக்கே உகந்த முறையில் உதவ முடிவு செய்தாள். அவள் அழகான பூக்கள் மற்றும் இலைகளை தொகுத்து ரவியின் வேலை மேசையில் சின்ன ஊக்கமாக வைத்தாள். ரவி அவளது அன்பான முயற்சியை கவனித்தான். சில காலம் பிறகு அவர்களின் நட்பு வளர்ந்தது. ரவி அஞ்சலிக்கு சில மர வேலைகளை கற்றுக் கொடுத்தான். அவள் சிறிய சின்ன செயல் மூலம் அற்புதம் உருவாகும் என்று காட்டினாள். கிராம மக்கள் பார்த்தனர். ரவியின் மர வேலைகள் இனிமையுடன் பூக்களால் தன் அழகாகியவாறு உருவாகின. விழா நாளில் கோவில் மரத்துணை திறக்கப்பட்டது. அது கிராமத்தில் பார்த்த மிக அழகான துணையாக இருந்தது. நுண்கலையாக வடிவமைக்கப்பட்டு அஞ்சலியின் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு சூரியனின் ஒளியில் பிரகாசித்தது. ரவி மற்றும் அஞ்சலி ஒரே நேரத்தில் நின்று உணர்ந்தனர். உண்மையான அழகு திறமை மட்டுமில்லாமல் அன்பும் பராமரிப்பும் சேரும்போது உருவாகிறது. அந்த நாளிலிருந்து கிராம மக்கள் கூறினர், அய்யர் வீட்டுப் பெண்ணும் மேஸ்திரியும் நட்பு, கலை, அன்பால் சாதாரண மரத்தையும் பூக்களையும் அற்புதமாக மாற்றினர் என.
இந்த கதைக்காக லைக் அண்ட் Subscribe பண்ணுங்க.